அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு நல்ல தலைப்பு பார்க்க போகிறோம். அது ஆண்கள் வந்து பெரும்பாலான ஆண்கள் எழுபத்தஞ்சு சதவீதம் அவங்க சொல்கிறத தான் நம்ம கேட்கணும். பெண்களுக்கு வந்து முடிவெடுக்க தெரியாது என்ற மாதிரி ஒரு ஒரு நிலைமை இருக்குது. இது மாறணும். ஆண்களும் பெண்களும் சமம். ஆண்களுக்கு என்னென்ன திறமைகள் இருக்குதோ அந்த அளவுக்கு பெண்களுக்கு இல்லைன்றாங்க. இல்லை அப்படின்னாலும் கூட பெண்களுக்குன்னு சில தனி தகுதிகள், திறமைகள் உண்டு. அதை வந்து அந்த குடும்பத்தார் தான் வந்து கண்டுபிடிச்சி கொண்டு வர முயற்சி பண்ணணுமே தவிர அதை அடக்கணும்னு நினைக்கக்கூடாது. ஆனால் பெரும்பாலான ஆண்கள், அப்படி நீங்கள் இல்லைன்னா சந்தோஷம், பெரும்பாலான ஆண்கள் ஆணாதிக்கம் தான் பண்ணுறாங்க. ஆண் என்ன பெண் என்ன எல்லாமே சமந்தானே. ஆண்களும் பத்து மாதம் பெண்களும் பத்து மாதம்தான். இந்த ஆண்களை பெற்றுத்தருவதும் பெண்கள் தானே அப்படிங்கிறதையெல்லாம் அவங்க மறந்துடுறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஆண்கள் சொல்கிறதும் பெண்கள் கேட்கணும். பெண்கள் சொல்கிறது ஆண்கள் அதிகமாக கேட்குற மாதிரி எனக்கு தோணலை. என் விஷயம் வேறு, அதை அதனால தான் கூட நான் பேசுகிறேன்னா இருக்கும். பெண்களை வந்து அவங்க ஒரு தனக்கு கீழே, தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு நிலமையில தான் வச்சுருக்குறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்கணும். அவங்க என்ன சாப்பிட்றாங்களோ அதே தான் பெண்களும் சாப்பிடணும். பெண்களுக்கு பிடிக்கல என்னால் என்றாலும் கூட சில விஷயங்களை ஆண்களுக்காக அவங்க ஏற்றுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி தங்களை மாற்றிக்கிட்டு போகணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் ஜான்சி ராணி வீராங்கனையாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் சொல்கிறேன். இந்திரா காந்தி பிரைம் மினிஸ்டராக இருந்தாங்க, சோனியா காந்தி, இப்படி டென்னிஸில் பார்த்தீங்கன்னாலும் பெண்கள் சிறப்பாக ஆடுறவங்க இருக்கிறாங்க. நீச்சல் போட்டியிலையும் பெண்கள் சிறப்பாக இருக்காங்க. எவ்வளோ விஷயங்கள் அந்த மாதிரி பெண்கள் வந்து இன்னைக்கு எவ்வளவோ முன்னேறி இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து ஆண்கள் வந்து பெண்களை தங்களுடைய கைப்பாவைகளாக தான் வச்சிருக்கிறாங்க. அவங்க தனியாக ஒரு சுதந்திரமாக ஒரு முடிவு எடுக்க முடியாத மாதிரி, அப்படி எடுத்தாலும் நான் சொல்கிறது தான் நீ கேட்கணும். ஏன்னா அனாதிக்கம், அனாதிக்கம்னு மட்டும் சொல்ல முடியாது. கணவர் கணவர் சொல்கிறத தான் மனைவி கேட்கணும். இப்போது நிறைய வீடியோக்கள் வருது, நீங்கள் பார்க்கலாம். பெண்கள் வந்து ஆண்களை அடக்கிற மாதிரியும் அடிக்கிற மாதிரியும் அதெல்லாம் வந்து ஒரு வீடியோ, ஒரு நீங்கள் பார்க்கணுன்றதுக்காக, ஒரு நகைச்சுவைக்காக அந்த மாதிரி போடுறது தானே தவிர உண்மையில் பார்த்தீங்கன்னாக்கா ஆண்கள் தான் உயர இருக்கிறாங்க. பெண்கள் வந்து எப்போதுமே ஆண்கள் சொல்கிறத கேட்கக்கூடிய ஒரு கட்டாயத்தில் தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஆசை, இன்னைக்கு சினிமாவுக்கு போகணுன்னு ஆசைப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அது அவரும் ஒத்து வரணும், அவருக்கும் அந்த மூடு இருக்கணும், அப்போ தான் அது நடக்கும். இல்லை நீ ஆசைப்படுறன்றதுக்காக கூட்டின்னு போவோம். இன்றைக்கி எனக்கு கோயிலுக்கு போகணுன்னு ஆசையாக இருக்குது, அப்போ நம்ம கோயிலுக்கு போகலாம் அப்படின்னுவாங்க. கோயிலுக்கு வந்து போகலாம், சாமி கும்பிடக்கூடாது அந்த மாதிரியெல்லாம் நான் சொல்ல வரல. ஏன்னா எனக்கு ஒரு எனக்கு தெரியும் ஒரு சக்தி இருக்குது, நம்மளை மீறின ஒரு சக்தி இருக்குது. அது கடவுளா மனிதரா அது தெரியாது, ஆனால் ஒரு சக்தி இருக்குது. அப்போ கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு அந்த மாதிரி சொல்ல. ஆனால் ஒரு பெண்மணிக்கு மனைவிங்கிறவங்களுக்கோ கோயிலுக்கு போகணுன்னு ஆசை இருந்தால் கோயிலுக்கிட்டுன்னு போங்க. சா சினிமாவுக்கு போகணுன்னு ஆசைப்பட்டாங்கன்னா சினிமாக்கிட்டுன்னு போங்க. அது உங்களுடைய இது திணிக்கக்கூடாது. ஆனால் பெரும்பாலான ஆண்கள் இப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது, ஊர் உலகம் என்ன பேசும், அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்ற சம்பிரதாயம், சுற்றுச்சூழ்நிலை, மக்கள் என்ன சொல்லுவாங்க, நாலு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு அந்த மாதிரி பேசியே பெண்களை வந்து அடக்கிடுறாங்க. அதுக்கு மேலே அவங்களால வெளியில் வர முடியல. பெண்களும் வரணும், நீங்களும் வரணும். இப்போ நிறைய யூடியூபோ இல்லை இன்ஸ்டாகிராம், அப்புறம் டிக்டாக், எவ்வளோ விஷயங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு பெண்களுக்கு சுதந்திரம் இருக்குது. ஆனால் நம்ம இந்தியாவில் அந்த மாதிரி சுதந்திரங்கள் இருக்குதா நமக்கு தெரியல. மாறணும், இது மாறணும். ஆணாதிக்கம்னு வரக்கூடாது. ஆணுக்கு பெண் சமம். அப்படியே அவ செய்கிறது தப்புன்னு உங்களுக்கு பட்டுச்சுன்னா இது தப்பு அது தப்புன்னு சொல்லுங்க. எந்த விதத்துல தப்புன்றதை எடுத்து சொல்லுங்க. அதை விட நான் சொல்றதை தான் நீ கேட்கணும், நான் சொல்றதை தான் நீ செய்யணும், ஒரு கட்டுப்பாடு ஒரு வரையறையில கொண்டு வரக்கூடாது. அதே நாளைக்கு ஒரு கால் பெண்களும் அதே மாதிரி சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, நான் சொல்றதான் நீ கேட்கணும். நிறைய ஆண்களும் வந்து இந்த மாதிரி பெண்களுக்கு கட்டுப்பட்டவங்களா இருக்கிறாங்க. ஓகேவா? அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிற ஆண்களும் இருக்கிறாங்க. நான் பொதுவாக எல்லாரையும் பொத்தம் பொதுவாக நான் சொல்லலை, ஓகேங்களா? சில ஆண்கள், எழுபத்தஞ்சு சதவீதம் ஆண்கள் பெண்களை தங்களுடைய கட்டுப்பாட்டில் நம்ம சொல்கிறத தான் கேட்கணும், நம்ம சொல்கிறத தான் செய்யணும், நம்ம சொல்கிறது நம்ம என்ன சொல்கிறோமோ அதை தான் சாப்பிடணும், சமைக்கணும், இனி அந்த மாதிரி சில பல கட்டுப்பாடுகள் இருக்கிற இடங்களுங்களை நான் பேசுகிறேன். ஓகேங்களா? அது தயவு செஞ்சு மாற்றிக்கங்க ஆண்களே. பெண்களாக இருந்தாலும் சரி, பெண்கள் ஆண்களை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும், நம்ம சொல்கிறத தான் கேட்கணும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. அட்ஜஸ்ட்மெண்ட், புரிந்து கொள்ளுதல், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து கொள்ளுங்கள். நம்ம இதை செய்யலாம், இதை பண்ணலாம், இதை பண்ணக்கூடாது, இன்னைக்கு இந்த ப்ரோக்ராம் பண்ணிட்டு இதை செய்யலாம் அப்படின்னு ஒரு பேசிக்கோங்க. உங்களுக்குள்ளே பேசி ஒரு முடிவு எடுத்து அந்த முடிவை ரெண்டு பேருமா சேர்ந்து செயல்படுத்துங்க. அது பெட்டர், அது நல்லதுன்னு வச்சுக்கோங்க. அதை தவிர நான் சொல்கிறத தான் நீ கேட்கணும், இன்றைக்கி சினிமாவா, நோ நோ நோ, நான் இன்றைக்கி கோயிலுக்கு போகணுன்னு ஆசைப்பட்றேன், அதனால் நம்ம கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு ப்ரோக்ராமை மாற்றாதீங்க. அவங்க என்ன ஆசைப்படுறாங்களோ இன்றைக்கி அதை நீங்கள் ஏற்றுக்கோங்க. நாளைக்கு நீங்கள் கோயிலுக்கு போகணுன்னு ஆசைப்பட்றீங்களா, அதுக்கு அவங்க ஒத்து வருவாங்க. அந்த மாதிரி நமக்குள்ள ஒரு பேசி ஒரு முடிவுக்கு வரணும், அவ்வளோதானே தவிர அப்படி ஒரு புரிதல் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருந்ததுனாக்கா இந்த வேற்றுமை மனப்பான்மை வராது. வேற்றுமை மனப்பான்மைன்னு நான் சொல்ல வர்றது என்னன்னாக்கா, பெரும்பாலான ஆண்கள் தன் குடும்பத்தை, அதாவது அம்மா அப்பா, தன் அண்ணன், தன் அண்ணிகள், தன் தங்கைகள், தன் தங்கை கணவர், அவர்கள் பிள்ளைகள், அந்த மாதிரி அவங்க குடும்ப சொந்தங்களை கொண்டு வந்து சாப்பிட வைக்கிறது, ஒன்றா சேர்ந்து வெளியில் போகிறது, அந்த மாதிரி எதிர்பார்க்குறாங்க. ஓகேங்களா? அதாவது அந்த கணவர் சைடில் இப்படி தான் பண்ணணும், என்னுடைய குடும்பங்களெல்லாம் நீ ஆதரிக்கணும், அனுசரிக்கணும், அவங்களுக்கு சமைச்சு போடணும், அவங்களோட எப்போதும் சுமூகமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி ஆசை பெண்களுக்கும் இருக்கும் இல்லைங்களா? சில இடங்களில் பார்த்தீங்கன்னாக்கா பெண்கள் என்னுடைய குடும்பங்கள் மட்டும்தான் வரணும், அதாவது என்னுடைய அக்கா, என்னுடைய அண்ணன், அண்ணி, தம்பி, தம்பி மனைவி, அவர்கள் குழந்தைகள், பெரியம்மா பெரியப்பா, என்னுடைய சொந்தங்கள் மட்டும்தான் எப்போதும் வரணும், பேசணும், போகணும், உன்னுடைய சொந்தங்களை நான் கவனிச்சிக்க முடியாது அப்படின்ற மனைவிமார்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. அந்த மாதிரி வேறுபாடுகள் பார்க்காதீங்க. வாழ்க்கைங்கிறதுங்க ரொம்ப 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 குறுகலானது. இந்த கொரோனா டைம் வந்தபோது பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாங்க, புரிஞ்சு நடக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் இப்போது பழையபடியே எல்லாமே மாறிட்டு வருது. அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்க. வாழ்க்கைங்கிறது ரொம்ப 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 குறுகியது. அது இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கிறோம், பேசிகிட்ருக்கோம், நீங்கள் என்ன பார்க்குறீங்க, நான் உங்களோட கலந்து பேசிகிட்ருக்கேன். நாளைக்கு உங்களுக்கு என்ன நிலமா வரும், எனக்கு என்ன வரும் நாளைக்குன்னா கொஞ்ச நேரத்துக்கு பின்னாடின்னு கூட சொல்லலாம். அது வந்து நம்மளால் யாராலையும் கணிக்க முடியாது, யாராலையும் சொல்ல முடியாது. அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையாக போய்க்கோங்க, ஒத்துமையாக இருந்துக்கோங்க. வீட்டுக்கார குடும்பம் வந்தாக்கா நான் கவனிக்க மாட்டேன், நான் செய்ய மாட்டேன், நான் எனக்கு அதில் இஷ்டம் கிடையாது, உன் உறவுகளை உன்னோட வச்சுக்கோ, நீ பேசணுன்னா பேசிக்கோ, அதுவும் எனக்கு தெரியாமல் பேசிக்கோ, எனக்கு அதில் ஈடுபாடு கிடையாது அப்படின்ற மனப்பான்மையெல்லாம் வேணாம். ஓகேங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லா உறவுகளும் ஒத்துமையாக சேர்ந்து ஒன்றா இருந்தால் தான் ஒரு குடும்பன்றது ஒரு நல்லாயிருக்கும்.
அப்போது அதே மாதிரி ஆண்களும் மனைவியோட பக்க சொந்தங்கள் வராங்களா, சந்தோஷமாக வரவேறுங்க. சந்தோஷமாக வரவேற்று சாப்பிட்டு ஒன்றா இருந்து சாப்பிட்டு பேசி பழைய விஷயங்கள், எதிர்கால விஷயங்கள், திட்டங்கள் இதெல்லாம் பேசி ஒரு நல்லா சுமூகமான ஒரு சூழ்நிலையை குடும்பத்துக்குள்ளே ஏற்படுத்துங்க. இதை பார்க்குற அந்த எதிர்கால சந்ததிகள், நம்ம பிள்ளைகள், அவர்கள் பிள்ளைகள் அப்படின்லாம் இருந்தாங்கன்னா பேர் அவங்களாம் பார்க்கும்போது இப்படி தான் குடும்பம்னாக்கா ஒற்றுமையாக எல்லாரும் சேர்ந்து இருக்கணும், அந்த மாதிரி ஒரு மனப்பான்மை அந்த பிள்ளைங்களுக்கு வரும். அந்த குடும்ப அந்த பக்க குடும்பத்தையும் நம்ம அனுசரித்து போகணும், நம்ம பக்க குடும்பத்தையும் நம்ம அனுசரிச்சுக்கு போகணும். எல்லா குடும்பத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டு செய்யறது. சில பேருக்கு வந்து நிறையா சொந்தங்களை கூப்பிட்டு சமைச்சு பரிமாறி சாப்பிட்றதுன்றது ஒரு கஷ்டமான விஷயமா இருக்குது. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கூட்டு குடும்பமாக இருந்தாங்க, எல்லாம் சேர்ந்து சமைச்சாங்க, போனாங்க, ஒற்றுமையாக இருந்தாங்க, சாப்பிட்டாங்க. அந்த மாதிரி இப்போ வந்து எல்லாமே வந்து சுயநலமாக இருக்கிறாங்க. நம்ம குடும்பம், நம்ம வீடு, நம்ம கணவன், நம்ம பிள்ளைகள் அப்படின்ற ஒரு சுயநலத்துக்குள்ளே வந்துடுச்சு. அப்படி இல்லாமல் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு ரெண்டு பக்க குடும்பமும் ஒத்துமையாக இருங்க, சேர்ந்து வாழுங்க, சேர்ந்து சாப்பிடுங்க, விஷயங்களை சேர்ந்து பகிர்ந்துக்கோங்க. அந்த மாதிரி இருக்கும்பொழுது அந்த குடும்பமே ஒரு அழகான ஒரு பூங்காவனமாக இருக்கும். அது செஞ்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? அதனால் வந்து எனக்கு வந்து என்னன்னா ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஆண்கள் வந்து தன் குடும்பத்தை மட்டும்தான் நான் மனைவி என்பவள் கவனிக்க வேணும், பார்க்கணும், பேசணும், அவங்க கூட பழகணும், அவங்களுக்கு சமைக்கணும், அவங்க அந்த மாதிரியும், சில மனைவிங்கிறவங்க தன்னுடைய குடும்பம் மட்டும்தான் வரணும், பேசணும், பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரியே இருக்கிறாங்க. அது அது சரியில்லைங்க. ஒரு கல்யாணம்னு நம்ம நடத்தி முடிச்சிட்டோம்னா கணவன் குடும்பத்தை மனைவியும் அனுசரிச்சுக்கணும், மனைவி குடும்பத்தை கணவனும் அனுசரிச்சுக்கிட்டு ஒற்றுமையாக வாழணும். இது வந்து இப்போதைக்கு இல்லை. அதனால தான் எனக்கு இதை பற்றி பேசணும்னு தோணுச்சு. தயவு செஞ்சு இதை பார்க்குற அன்பர்களுக்கு நான் கேட்டுக்கிறது என்னன்னா ஒன்றே ஒன்று தான், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. சொந்தங்கள் தான் நமக்கு கடைசி வரைக்கும் கூட வரும். எல்லாருக்கும் வருமானா வரும். நம்பிக்கையே வாழ்க்கை. நம்புங்க, நம்பினாக்கா நிச்சயமாக நடக்கும். அதனால் கண்டிப்பாக ஒற்றுமையாக இருக்க முயற்சி பண்ணுங்க. இது வரைக்கும் அப்படி இல்லைனாக்கா இனிமேலாச்சும் அதை பற்றி யோசிங்க. இந்த சொந்தங்களுக்குள்ள சண்டைகள் வரும் தான், பிரச்சனைகள் வரும் தான். அது மாதிரி நம்ம உறவுகளை கூட்டி வச்சு சாப்பாடு போடும்போதோ அந்த மாதிரி சமயங்களில் நல்ல விஷயங்களை பேசுங்க, சுமூகமாக பேசுங்க. பெண்ணை வந்து நடந்த கடந்த காலங்களில் நடந்த விஷயங்களை பேசி அவங்க மனசை மற்றவங்க முன்னாடி புண்படுத்துறது. அதே மாதிரி ஆணாகவும் இருக்கட்டும் பெண்ணாகவும் இருக்கட்டும், ஒரு சபையில் வச்சு ஒரு கடந்த கால விஷயங்களை பேசக்கூடாது. அப்படி பேசினாலும் அதில் ஒரு பக்குவம் இருக்கணும், ஒரு இங்கீதம் இருக்கணும். ஓகேங்களா? ஒருத்தவங்க மனசு நோகிற மாதிரி எல்லார் முன்னாடியும் நம்ம கடந்த கால விஷயங்களை பகிர்ந்துக்க கூடாது. நார்மலாக நமக்கு என்ன பேசணும்னு தோணுதோ அதை பேசுங்க. அந்த மாதிரியான சங்கடமான பேச்சுக்களை அந்த சமயங்களில் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா அது ஒரு ஒரு நல்ல தருணம். ரெண்டு குடும்பங்களும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது, பேசுறது, அதுக்கப்புறம் வெளியில் போகிறதுங்கிறதெல்லாம் ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு. அந்த நேரத்தில் இந்த கடந்த சம்பவங்களில் நடந்த கசப்பான சம்பவங்களோ இல்லை நமக்கு பிடிக்காத விஷயங்களோ ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் மற்ற நபர்கள் முன்னாடி பேசி அவங்கள வந்து இது பண்ண அசிங்கப்படுத்தக்கூடாது. அது ரொம்ப ரெண்டு பக்கத்துக்கும் சங்கடமாக இருக்கும். இதையும் நான் கேட்டுக்கிறேன். மற்றபடி இந்த எபிசோடில் நம்ம என்ன பார்க்குறோம்னா, ஆணாதிக்கம்ங்கிறது ரொம்ப தவறான விஷயம். இங்கே வந்து யாரும் உயர்ந்தவர் கிடையாது, தாழ்ந்தவர் கிடையாது, எல்லாருமே சமம். அப்போது பெண்கள் என்ன மட்டம்னாவும் ஆண்கள்னாக்கா ரொம்பவும் அவங்களுக்கு எல்லாம் தெரியும், அவங்க மட்டும்தான் அவங்களுக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும், நம்ம வந்து பெண்கள்ன்றது ஒன்றுமே கிடையாது, அவங்க நமக்கு கீழே தான் அப்படி அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் ஓடிட்டு இருக்குது. இதில் ஆணும் பெண்ணும் சமம். ஓகேங்களா? யாரும் யாருக்கும் இளைச்சவர்கள் கிடையாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு தனித்திறமை இருக்குது, தனித்தன்மை இருக்குது. அந்த திறமை வந்து அது அவங்களா வெளியில் கொண்டு வர முயற்சி பண்ணுவாங்க. அதுக்கு ஆண்கள் உறுதுணையாக இருங்க. உறுதுணையாக இருந்து அவங்க அந்த முயற்சியில் வெற்றி பெற வழிகாட்டுங்க. அது மாதிரி பண்ணிட்டு வாங்களே தவிர, அதை தவிர நீ என்ன பெரிய இது, உனக்கு என்ன தெரியும், இந்த கிராமத்துலேருந்து வந்த நீ, உனக்கு ஒன்றும் தெரியாது, வீட்டுக்குள்ளே இரு, எனக்கு சமைச்சு போடு, சாப்பிடு, அவ்வளோதான், டிவி பார்க்குறியா அதோட முடிச்சுக்கோ, மற்றபடி அதை பண்ணாத அதை பண்ணாதன்னு இந்த மாதிரி ஒரு கட்டளைகளை இடாதீங்க. பெண்களை அடிமையாக நடத்தாதீங்கன்னு நான் பெண்களை அடிமையாக நடத்தும் ஆண்களுக்காக இந்த எபிசோடு போடுறேன். பெண்களை பெண்களாக மதித்து அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுற ஆண்களை இது எந்த விதத்துலையும் பாதிக்காதுன்னு நம்புகிறேன். அப்படி இருக்கிற ஆண்கள் இருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். நீங்கள் அதை எனக்கு கமெண்டில் போடுங்க. ஓகேங்களா? மறுபடியும் மறுபடியும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இது யார் மனசையும் புண்படுத்துறதுக்காக சொல்லவில்லை. புண்பட்டு இருக்கும் ஆண்களாக இருக்கட்டும், புண்பட்டு கொண்டு இருக்கும் பெண்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு ஒரு அருமருந்தாக அமையட்டுமே என்று தான் இந்த எபிசோடை போடுறேனே தவிர யார் மனசையும் புண்படுத்துவதற்காக இந்த எபிசோடு இல்லை. தயவு செஞ்சு மக்களே இதை புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சு அனுசரித்து நடந்துக்கோங்க. ஓகே, எல்லாருக்கும் என்னுடைய அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.